சிறப்பாக இருக்குங்க. அதாவது ஒரு கிராமத்தினுடைய திருவிழாவை 18 பட்டியில் நடக்கிற சிறப்பு எங்கள் கிராமத்தில் உண்டுங்க.
எனக்கு ஒரு எதிரி கூட இருப்பான், ஆனால் இந்த மாதிரி நாளில் சிறப்பாக கொண்டாடுவான்.
ஆமாம், அதெல்லாம் பார்க்கறதில்ல. ஆமாம்,
அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு நடக்கிற விசேஷம் மாதிரி என்றைக்குமே நடக்கலைங்க.
உடனடியாக வந்து அந்த இருமல் வந்து குணமாகி இருந்ததா ஒரு நம்பிக்கையை வந்து வச்சு கடவுளாக வந்து கும்பிட்டுக்கிறாங்க.
குணமாயிடும் அப்படிங்க. ஆ
கும்மியடி பெண்ண கும்மியடி, நீங்க ஆடி பாடி கும்மியடி.
சரி, இந்த மாதிரி நல்லா புது கண்ணாடி வாங்கி போடணும், புது ட்ரெஸ்ஸெல்லாம் வாங்கி போடணும்.
ம்.
இப்போ நம்ம எங்கே வந்துக்கிறோங்க?
இது வந்து பெரிய மாரியம்மன் நடு ரோடுக்கு வந்திருக்கிறோம்.
ஏங்க
பெரிய
பாயிண்ட் வேற மாதிரி திருப்பி இருங்க கொஞ்சம், ஃபர்ஸ்ட்ல இருந்து வாங்க, ஃபர்ஸ்ட்ல இருந்து.
ஆ
பெரிய மாரியம்மன் கோயிலில் வந்து பார்க்க வந்திருக்கிறோம்.
பெரிய மாரியம்மன் கோயில் எந்த ஊரில் நடக்குது, எங்கே நடக்குதுன்னு சொல்லுங்கள்.
ம். இது வந்து கள்ளிபுரம் மேற்கு அண்ணா நகர் அது சேர்ந்த வந்து மாரியம்மன் பண்டிகை நடக்குது.
ம் சார், இப்போ நம்ம வருஷம் வருஷம் கொண்டாடுற மாரியம்மாவுக்கும் இப்போ வந்து ஒரு 12 ஆண்டுகள் 10 ஆண்டுகள் கழித்து இந்த மாதிரி ஒரு ஊர் பூரா ஒன்று கூடி கொண்டாடுற இந்த விழாவுக்கு என்ன வித்தியாசம் இருக்குங்க?
இப்போ நீங்கள் பின்னாடி பார்த்துட்டு இருக்கிறது, நமக்கு பின்னாடி இருக்கிறது வந்து பார்த்தோன்னா மாரியம்மன் கோயில் சொல்லிட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா Pennagaram பகுதியில் பெரிய மாரியம்மன் கோயில்னு சொல்லிட்டு இந்த லொக்கேஷன் வந்து மாரியம்மன் வந்து சாதாரணமாக வந்து ஒரு நாள் மட்டும்தான் திருவிழாவுக்கு எடுப்பாங்க.
ம் ம்
ஒரு நாள் மட்டும்தான் எடுப்பாங்க.
ம் ம்
அதுக்கு ஒரு விளக்கு எடுத்துருவாங்க, அதுக்கு அப்புறம் முடிஞ்சிருங்க.
ம்
ஆனால் இந்த திருவிழாவை பொறுத்த வரைக்கும் மாரியம்மனுக்கு எடுக்கிறாங்க, முனியப்பன் சாமிக்கு எடுக்கிறாங்க.
ம் ம் ம்
இதே மாதிரி வந்து எங்கெங்க மாரியம்மன் திருவிழா இருக்குதோ, இந்த மக்கள் எங்கெங்க வாழ்ந்தாங்களோ அதை ஒட்டி இருக்கிற அந்த கடவுளை பூரா வணங்குறதுக்கான ஒரு மிகப்பெரிய தொகுப்பாக தான் பண்ணுறாங்க.
ம் ம்
எப்படின்னா ஒரு ஒரு நாளும் 2 கோயிலை வந்து முகாந்திரமாக எடுத்துக்கிறாங்க.
ம் ம்
2 கோயிலை எடுத்துக்கிட்டு அந்த 2 கோயிலுக்கும் மாவிளக்கு எடுக்கிறதா ஒரு அவங்களுடைய கலாச்சார பண்பாட்டுக்குள்ளேயே ஒரு இதாக ஸ்ட்ரக்சரை வச்சுக்கிறாங்க.
ம் ம் ம்
என்ன வித்தியாசம்னா, பொதுவாக வந்து மற்ற இடங்கள்ல வந்து மாரியம்மன் திருவிழான்னா ஒரு சின்ன ஒரு இது மட்டும் எடுத்துட்டு முடிச்சிருவாங்க.
ம் ம்
சின்ன ஒரு விளக்கு மட்டும் எடுத்து அதோட முடிப்பாங்க.
ம்.
ஒரு நாள் வந்து கூழ் ஊற்றுவாங்க, ஒரு நாள் மாரியம்மன் திருவிழா, அடுத்த நாள் கறி நாள், அவ்வளவுதான் மேக்சிமம் வந்து பண்றது தான்.
நார்மலாக அந்த வருஷத்துக்கு ஒரு முறை கொண்டாடுறது அந்த மாதிரி இருக்கும்.
பொதுவான மக்கள் வந்து செஞ்ச திருவிழாக்கள் இப்படி தான் இருக்கும்.
ஆ, ஆ.
ஆனா இந்த இதுல வந்து தொகுத்து பார்த்தீங்கன்னா இது இந்த குழு மக்கள் வந்து மூணா பிரிஞ்சிருக்காங்க.
ம். ம்.
அது மக்கள் தொகை அதிகமான மூணா பிரிஞ்சு மூணு பகுதியா மூணு குழுக்களா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க.
ம். ம், ம்.
அந்த மூணு பேருமே ஒருங்கிணைக்கிறாங்க.
ம், ம்.
ஒருங்கிணைச்சு அந்த மூணு பேரும் ஒரே இடத்துல வந்து விழாக்களா பண்றதா தான் இந்த ஒரு கலாச்சாரம்.
ம்.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மூணு பேரும் வந்து எங்கெங்க பிரிஞ்சாங்களோ, ஒரு தாத்தாக்கள் அவங்கெல்லாம் பிரிஞ்ச காலங்கள்லாம் போயிட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்க பேர பசங்களாம் தனித்தனி பிரிஞ்சிருக்காங்க.
ம், ம். ம். ம்.
இப்போ அவங்கெல்லாம் இப்போ வந்து ஒண்ணு கூடியிருக்காங்க.
ம். ம்.
இப்போ அனைத்து மக்களும் ஒண்ணா சேரும்போது அது ரொம்ப நேர்த்தியா இருக்கிற மாதிரி இருக்கு வந்து.
ம். ம்.
பட் எது இருந்தாலும் ஒரு வருஷத்துல 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை சேரும்போது சொந்த பந்தங்கள், மிக நெருக்கமான சொந்தங்கள் எங்கெங்க இருக்குது அப்படின்ற தேடல் வந்து இருக்கு இல்லைங்களா?
ம். ம். ம், ம்.
அந்த தேடல்ல வந்து இப்போ ஒரு ஒரு மக்கள் வந்து இங்கிருந்து வெளியேறி போனவங்களா இருக்காங்க.
ம்.
வெளியேறி போனவங்கலாம் மீண்டும் வந்து இங்க வந்து ஐக்கியமாகி தனக்குள்ள ஒரு சொந்தம் இருக்குதா அப்படிங்கிற ஒரு இதுக்குள்ள வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பமாக தான் இருக்குது.
ம், ம். ம், ம். ம், ம்.
இந்த விழாவுக்கு ஒரு பேர் சொல்லுவாங்க சார். இப்போ மாரியம்மன்னா ஒரு ஒரு அந்த ஒரு மாரியம்மாவை ஒரே நாளைக்கு 2 நாளைக்கோட முடிக்கிறது தான், 3 நாளோட முடிக்கிறது தான். இத்தனை
அதாவது வருஷத்துக்கு ஒரு முறை கொண்டாடுற மாதிரி அப்படி செய்வாங்க.
ஆமா
அதுதான் வழக்கமான மாரியம்மா.
ஆ, ஆ, ஆ.
இப்போ இத்தனை நாள் செய்கிறது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு ஊர் நோம்புன்னுவாங்க.
ஊர் நோம்பு மாதிரி.
ஆமா, ஊர் நோன்பே வந்து ஆமா,
ஊர் நோம்பு மாதிரி தான் ஆக்சுவலாக இது.
ஆ, ஆ, ஆ.
நோம்பு மாதிரி தான் இது வந்து. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 5 நாள் 7 நாள் செய்கிற மாதிரியான திருவிழா தான் அது மாறிடுது.
நோம்பு மாதிரி தான் கிட்டத்தட்ட.
ம்.
சார் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மாரியம்மன்னா ஒரு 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 டைப் ஆஃப் இதுதான் பார்த்துருப்போம் நம்ம. ஒரு ஒரே நாள் வந்து விளக்கெடுப்பாங்க, அந்த திருவிழா வந்து முடிச்சிருவாங்க.
ம், ம். ம், ம். ம்.
ஆனால் இது வந்து மாற்றம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மாரியம்மன் எங்கெங்க இருக்கிற மாரியம்மன் இருக்குதோ அத்தனை மாரியம்மனுக்கும் சேர்த்து வந்து பூஜை செய்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய விழாவாக தான் அது வந்து செய்கிறாங்க.
எல்லாத்தையும் ஒன்றிணைக்கிற மாதிரி. ம், ம். ம்.
கக்கு மாரியம்மன் சொல்லிட்டு ஒரு கோயில் இருக்குங்க.
இப்போ நார்மலாக மாரியம்மன் கோயில் சொல்லுவோம். கக்கு மாரியம்மன்னா அதுக்கு விளக்கம் சொல்லுங்கள்.
கக்கு மாரியம்மன் அப்படின்னு தான் பார்த்தீங்கன்னா அந்த தெய்வம் வந்து உங்களுக்கு வந்து மிகப்பெரிய வடிவங்களா, சிலை வடிவங்களா இல்லை, அங்கே சாதாரண ஒரு வடிவம் தான் வச்சுக்கிறாங்க.
ஆ, ஆ, ஆ. ம்.
அப்போ என்னென்ன கிட்டத்தட்ட ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு வந்து நோய் வந்து வரும். அதாவது தொண்டையில் வந்து பார்த்தீங்கன்னா கக்குவாய் இருமல்னு சொல்லிட்டு ஒரு வகை இருமல் இருந்திருக்கு.
ம். ம். ம்.
நாங்கள் விசாரிச்சது, நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்சு எங்களுக்கு மூதாதையர்கிட்ட நாங்கள் விசாரிச்சதனுடைய இதை விளக்கமாக சொல்கிறோம்.
ஆஹா.
அந்த கோயிலை ஏன் வந்து பின்பற்றுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மூதாதையர்கிட்ட கேட்டோம்.
ம்.
கேட்கும் போது அவங்க கொடுக்குற உதாரணம் என்னென்னா, அந்த குழந்தைங்களுக்கு வந்து அந்த கக்குவாய் இருமல் வருமா, அந்த கக்குவாய் இருமல் வரும்போது அதுக்காக ஒரு கூழ் நூல் வந்து முடிச்சு வந்து அது கட்டி எடுத்துகிட்டு போயிட்டு அந்த சாமிக்கு வந்து சாட்டிட்ட பிறகு அதை கொண்டு வந்து அந்த குழந்தைகளுக்கு கட்டுனா உடனடியாக வந்து அந்த இருமல் வந்து குணமாகி இருந்ததா ஒரு நம்பிக்கையை வந்து வச்சு கடவுளாக வந்து கும்பிட்டுருக்காங்க.
ம். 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 குணமாயிடும் அப்படிங்க. ஆ. ம். அதனால அதுக்கு இம்பார்ட்டன்ட் குடுக்குறாங்க.
அதனால் வந்து இன்ன வரைக்குமே அதை வந்து அப்படியே தனக்குள்ளே வந்து ஒரு கடவுளாக வழிபட்டு அந்த கோயிலை தான் பிரதானமாக வச்சு மையப்படுத்தி தான் இந்த திருவிழாவே நடக்குது.
ம்.
ஆமாம், வணக்கம். இது வந்து நம்ம ஊரில் இப்போ திருவிழா நடக்குது.
ஆமாங்க.
இந்த திருவிழாவை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கோட்டை பெரிய பெரிய மாரியம்மன் திருவிழா நம்ம முன்னோர்கள் காலத்தில் வந்து பரம்பரை பரம்பரை செஞ்சுட்டு எங்கள் தலைமுறையில் நாங்கள் 5 முறை செஞ்சுருக்கோங்க.
ம் ம் இது எத்தனை வருஷமாக நடக்குது? ம் நீங்கள் 5 முறை பார்த்துருப்பீங்க.
ஆமாங்க,
நீங்கள் எத்தனை முறை பார்த்துருப்பீங்க?
5 முறை பார்த்துருக்கேன்.
நீங்களும் 5 முறை பார்த்துருக்கீங்க.
5 முறை பார்த்துருக்கேன்.
உங்கள் தாத்தா காலங்களில் பார்த்துருக்கீங்க.
ஆமாம்.
இப்போது மற்ற கிராமங்கள் நடக்கிறதுக்கும் இங்கே நடக்கிறதுக்கு என்ன வேறுபாடு இது வந்து?
ஆமாங்க. வேறுபாடுங்க. எங்கள் கிராமத்தில் நடந்தாக்கா திருவிழா வந்து ஊர் பண்டிகை மண்டு பண்டிகை மாதிரி இருக்குங்க மற்ற கிராமத்தில் நடந்தாக்கா.
ம் ஆமாம்.
ஆனால் எங்கள் கள்ளிபுரம் மேற்கு நடக்கிற கிராமத்தில் சிறப்பாக இருக்குங்க.
ஆ
அதாவது ஒரு கிராமத்தினுடைய திருவிழாவை 18 பட்டியில் நடக்கிற சிறப்பு எங்கள் கிராமத்தில் உண்டுங்க.
ஆ
மாரியம்மன் வந்து செவ்வாய்க்கிழமை கூழ் தீருவோங்க.
ம்
புதன்கிழமை வந்து பழந்தூரம்மனுக்கு விளக்கெடுப்போங்க.
பழந்தூர் அம்மன் சொல்லிட்டு இறங்காட்டில் இருக்கிற கோயில், அங்கே ஒரு கடவுளுக்கு ஒரு நாள் முடிச்சிடுறீங்க.
பழந்தூரம்மனுக்கு இறங்காட்டில் இருக்க பழந்தூரம்மனுக்கு எடுப்போங்க. ஒரு நாள் முடிச்சிடுறோங்க.
அடுத்ததுங்க?
அடுத்தது அடுத்த நாள் வியாழக்கிழமை kakkumariamman கோயிலுக்கு எடுப்போங்க.
ம்
பழந்தூரம்மனும் 18 கிராமத்துக்கு சேர்ந்த பொழுதான கோயிலுங்க.
ஆமாங்க.
அதனால் 18 பட்டி கிராமத்துக்கு கோயிலுன்றதுனால நாங்கள் எங்கள் காலத்துலேருந்து முன்னோர் காலத்துலேருந்து வழிபட்டுட்டு வரோங்க.
இப்போ இது இந்த திருவிழா மூலமாக ஜனங்களுக்கான ஏதோ செய்திகளை சொல்லணும்னு என்ன சொல்ல விரும்புறீங்க?
சரி, நாங்கள் குழு வச்சுக்கிறோங்க.
ஆ ஆ
குழு வச்சுருக்கிறோம். அந்த குழுவில் ஒரு 8 குடும்பமாக்குதுங்க.
ஆ ஆ
அந்த 8 குடும்பத்துக்கும் ஒவ்வொரு லீடர்ஸ் வச்சுக்கிறோங்க.
ஆமாங்க.
அந்த தகவலை ஊருக்கு தெரியணும்னா அந்த லீடர்ஸ்க்கு நாங்கள் சொல்லிடுவோங்க.
ம் ம்
அந்த லீடர்ஸை கூட்டி ஊரில் இருக்கிற பொதுமக்களும் கூட்டி பஞ்சாயத்து பேசி எவ்வளோ இது வரி பண்ணணும், எந்த செலவுக்கு திருவிழாவுக்கு எவ்வளோ நடக்கும் அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அது வரியாக வசூல் பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம், அதாங்க.
எத்தனை ஒரு குடும்பத்தில் எத்தனை வீடு இருக்குது.
இப்போ எப்படின்னா நீங்கள் இப்போ வந்து 2 பேரும் ஊர் கவுண்டருங்க நீங்கள்.
ஆமாங்க, ஊர் தலைவருங்க 8 தலைவர்கள் எங்களுக்கு கீழே நாங்கள் சொல்கிற வேலையை செயல்படுறதுக்கு எங்கள்.
உங்களுக்கு கீழே வந்து 8 தலைவர்கள் அங்கே இருக்க, 8 தலைவர் இருக்கிறாங்க. 8 தலைவர்கள் இருக்கிறாங்க. 8 குடும்பம் அவங்கவுங்களுக்கு ஒரு தலைவர் வச்சுக்கிறாங்க.
ஆமாம் ஆமாங்க, ஆமாம், ஒரு ஆமாங்க சார், ஆமாங்க ஆமாங்க
அவங்க எல்லாம் ஒருங்கிணைஞ்சு தான் இந்த திருவிழா, எல்லாம் ஒருங்கிணைஞ்சு செய்கிறது தான் இந்த ஒரு திருவிழாவாக இருக்குதுங்க. இப்போ இதை அடுத்து இன்னைக்கு வந்து வந்துக்கிறது வந்து பெருமாரியம்மன் கோயில்.
ஆமாங்க, பெரிய மாரியம்மன்.
இது அடுத்தது என்ன செய்ய போறீங்க?
அடுத்தது இன்றைக்கே பெருமாரியம்மனுக்கு வழிபட்டுட்டுங்க. இங்கே பக்கத்தில் முத்தாளம்மன் இருக்குதுங்க பக்கத்தில், அதுக்கு அடுத்த பக்கத்துலேயே கோயில்.
அது பக்கத்து கோயிலுங்க. அது முடிச்சுட்டு பார்ப்போம்.
ஆமாங்க, அதுக்கும் வழிபட்டுட்டு நாளை வழிபடுவோங்க.
நாளைக்கு
நாளைக்கு எங்கள் உள்ளூர் மாரியம்மனுக்கும் கோட்டை மாரியம்மன், கோட்டை முனியப்பனுக்கும், கோட்டை முனியப்பனுக்கும் மாவிளக்கு.
அதுக்கு வச்சு இறுதியாக முடிக்க போறீங்க.
ஆமாங்க.
ரொம்ப நன்றிங்க.
சரி சரி.
அந்த மல்லிகளுவுக்கு ஓயவள மாரியம்மா மல்லிகளோவ கொய்தவள லரி லரி தேவா சினதோ அந்த மல்லிகளோ அல்ல தளரம்பைக்கு கொண்டு ஒன்னரிக மேல ஒரியவள லரி லரி தேவா அந்த ககர தோட்டக்கு ஓயவள மாரியம்மா ககரலுவ கொய்தவள லரி லரி தேவா சினதோ அந்த ககரலுவ தளரம்பைக்கு கொண்டு ஒன்னரிக மேல ஒரிகவள லரி லரி தேவா சினதோ அந்த செமந்திலுவுக்கு ஓயவள மாரியம்மா செமந்திலுவ கொய்தவள லரி லரி தேவா சினதோ அந்த சமந்திலுவ தளரம்பைக்கு கொண்டு ஒன்னரிக மேல ஒரிகவள லரி லரி தேவா சினதோ கும்மியடி பெண்ண கும்மியடி நீங்க ஆடி பாடி கும்மியடி ஆடி பாடி கும்மியடி ஆடி பாடி கும்மியடி புள்ள ஆனந்தம் பாடி பாடியடி ஆனந்தம் பாடி பாடி. ஒரு தத்தினும் தத்தினும் தன்னானே புள்ள தானும் தத்தினும் தன்னானே தானும் தத்தினும் தன்னானே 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 புள்ள தானும் தத்தினும் தன்னானே. கும்மி அடிக்கிற பெண்ணுங்களை நீங்க எந்தெந்த ஊரு காளிமார, எந்தெந்த ஊரு காளிமார, ஆலம்பேட்டை அரசம்பேட்டை அம்மா பேட்டை குருவே அம்மா பேட்டை குருவே. தத்தினம் தத்தினம் தன்னானே புள்ள தானும் தத்தினம் தன்னானே தானும் தத்தினம் தன்னானே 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 புள்ள தானும் தத்தினம் தன்னானே. கருது சுருது வெட்டான புள்ள காமா சுந்தர வாசலில காமா சுந்தர வாசலில விருது பேசும் திருக்கோலமில்ல வேதம் படிக்குது பாருங்கடி வேதம் படிக்குது பாருங்கடி. ஒரு தத்தினும் தத்தினும் தன்னானே புள்ள தானும் தத்தினும் தன்னானே தானும் தத்தினும் தன்னானே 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 புள்ள தானும் தன்னானே தன்னானே. திண்ணையம் திண்ணையம் பாருங்கடி புள்ள தெருவதினைய பாருங்கடி தெருவதினைய பாருங்கடி. சார்ந்து இருக்கிற தென்னை மேல புள்ள சோர்ந்து இருக்கிற நம்புகோர சோர்ந்து இருக்கிற நம்புகோர. நிலவ நிலவமல்ல நிதிர கத்த நிலவுமில்ல நிதிர கத்த நிலவுமில்ல. சாந்து பொட்டுக்கும் சந்தன பொட்டுக்கும் சம்மந்தம் என்னடி நிலால சம்மந்தம் என்னடி நிலால. வெங்காயம் பூக்குது பாருங்கடி புள்ள வெங்காயம் பூக்குது பாருங்கடி வெங்காயம் பூக்குது பாருங்கடி. நேற்று பிறந்த மாமாவுக்கு மீச முளைக்குது பாருங்கடி மீச முளைக்குது பாருங்கடி. புள்ள தானும் தத்தினும் தன்னானே தானும் தத்தினும் தன்னானே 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 புள்ள தானே தன்னானே தன்னானே.
இது வந்து பார்த்திங்கன்னா இப்போது பெரியமாரியம்மன் கோயிலுடைய எஜ்ஜில் வந்து நம்ம நிற்கிறோம். இப்போ வந்துக்கிறது பார்த்தீங்கன்னா இவர் மாமா வந்து பார்த்திங்கன்னா அண்ணா நகரனுடைய அந்த ஊரினுடைய ஊர் கவுண்டர் இவர். இப்போ இந்த விழாக்களை பற்றி அவர் கொஞ்சம் விளக்கி சொல்லுவாருங்க. வணக்கம் மாமா.
வணக்கம்.
இப்போது நீங்கள் உங்கள் தலைமுறையில் நான் அப்படி பிடிச்சிக்கிறேங்க, உங்கள் தலைமுறையில் இது எத்தனாவது முறையாக நீங்கள் பார்க்குறீங்க?
ம், சரி. இந்த என் தலைமுறையில் இதோட 8வது ஆமாம், 8வது முறை பார்த்துட்டோம், நாங்களே செஞ்சிட்டோம்.
8வது திருவிழாவை நீங்கள் பார்க்குறீங்க. செஞ்சுருக்கிறீங்க.
இதுக்கு மேலே நான் ஊர் கவுண்டராக வந்ததுக்கு பிறகு 3 செஞ்சிட்டோம்.
ம் ம்
அதுக்கு முன்ன எங்கள் அப்பா காலத்தில் ஊர் கவுண்டராக இருக்கும்போது அவர் ஒரு 5 பார்த்துட்டோம். அந்த 5 நாங்களும் பார்த்துட்டோம்.
செஞ்சுருப்பீங்க. அப்போ அது அவங்க சின்ன வயசுலேருந்து செஞ்சிட்டீங்க.
இப்போ எப்படி செய்கிறோம் பார்த்தீங்களா?
ம்
இதே சிறப்பாக அப்பயும் செய்வாங்க.
ம்
ஆனால் அப்போ கொஞ்சம் ஜனத்தொகை கம்மி, சிம்பிளாக முடிச்சிருவோம்.
ஆமாம் ஆமாம். இப்போது எல்லாம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
3 நாளில் 4 நாள் முடிச்சிருவோம். இப்போ அதிகமாக்கிறதுனால 6 நாள் 7 நாள்.
ம்
நீ என் சார்பாக முதல் ஆரம்பத்தில் 6 நாள் வச்சேன், இப்போ 5 நாள் வச்சுருக்கிறோம்.
ஆமாம் ஆமாம். ம்
இப்போ அந்த சிறப்பாக தான் இப்பயும் அதே மாதிரி தான் செய்யுது.
ம் ம் அந்த நாட்கள் குறைக்கிறதுல ஏன்னா கடவுள் வந்து அதுக்கான கடவுள் இருக்குது.
கூட்டம் ஜாஸ்தியாக இருந்தாலும் அதே தான், கம்மியாக இருந்தாலும் அதே தான் சிறப்பாக முடிக்கும்.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கடவுளுக்கு போகிறோம் இல்லைங்களா?
உண்மை. ஆமாம் சார்.
இப்போ இதில் வந்து எத்தனை கடவுளை வழிபடுறீங்க இந்த திருவிழா?
இதில் வந்து 5ங்க.
பழந்தூரம் இறங்காடம் இறங்காட்டுக்கு போகிறீங்க.
பழந்தூர் அம்மன் இறங்காட்டுக்கு, ரெண்டாவது kakkumariamman கோயில், மூணாவது இப்போ நம்ம பெருமாரியம்மா கோயில், முத்தாலம்மா கோயில் ஒன்று ஒரே நாளில்.
ஆமாம். ஆ ஆ ரெண்டு கோயில் சேர்ந்து ஒரு நாளுங்க. ஆமாம்.
ஏன்னா இங்கே வந்து இங்கே போகிறதுக்கு பெரிய ஜனத்தொகை சிரமம், அதனால் அப்படியே ரெண்டு ஒன்றா பார்த்துட்டு போயிடுறது.
பக்கத்தில் இருக்கேன். ஆ ஆமாம் ஆமாம்.
அடுத்தது நம்ம ஊரில் இருக்கிற மாரியம்மாளுக்கு ஒரு நாள் முழுசாக ஒதுக்கிடுறோம்.
ஆ அது முழுசாக அவங்களுக்கே ஒதுக்கிடுறாங்க வந்து. ஆமாம் ஆமாம்.
அது பாரு, இப்படி ஆடுவோம் பாடுவோம், ரொம்ப விளையாட்டாக பண்ணுவாங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
சிறப்பாக கொண்டு போய் சாமியை கரகத்தை அதை கடைசி வரைக்கும் யாரை கட்டுறது என்னன்றதெல்லாம் கடைசி வரைக்கும் பண்ணிவிட்டு சிறப்பாக முடிச்சிருவாங்க.
ஆ ஆ ஆ
எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணால் அதுவும் பண்ண மாட்டாங்க.
ஆ ஒரு வழி.
எனக்கு ஒரு எதிரி கூட இருப்பான், ஆனால் இந்த மாதிரி நாளில் சிறப்பாக கொண்டாடுவான்.
ஆமாம் ஆமாம். அதெல்லாம் பார்க்கறதில்ல. ஆமாம், சிறப்பாக.
என்கிட்ட பேசாத ஆள் கூட அண்ணா நல்லா இருக்கிறியான்னு சொல்லுவான்.
ஆ ஆமாம். அது அது வந்து ரொம்ப அழகாக இருக்குதுங்க.
அதேமாதிரி. ஆமாம் சார். அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு நடக்கிற விசேஷம் மாதிரி என்றைக்குமே நடக்கலைங்க.
ஆ
இன்னும் நாளைக்கு இன்னும் சிறப்பாக இருக்கும்.
ஆ இன்னும் சிறப்பாக இருக்கு.
ஆனால் ஜனங்கள் பார்க்க முடியாது, நம்ம ஊரில் தான் பார்க்க முடியும்.
ரொம்ப நன்றிங்க மாமா.
ரொம்ப நன்றி மாப்பிள்ள.
இது உங்கள் தலைமுறையில் வந்து மேலே மேலே நீங்கள் எங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும்.
ஓ உண்மை, ரைட்டு.
உங்களுக்கு பிறகு வர சந்ததிகளும் இதே மாதிரி திருவிழாக்களை எடுத்து மக்களை வந்து ஒருங்கிணைக்கிறதுக்கான ஒரு விழாவாக தான் இருக்கணும்னு எங்களுடைய ஆசையாக இருக்குங்க.
விழாதான். ஆமாங்க.
நன்றிங்க, நன்றிங்க மாமா, நன்றி.
சரி சரி மாப்பிள்ள. சார் வணக்கம் சார்.